அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமியால் நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் திமுகவுடனோ பாஜக கூட்டணியில் சேர்வதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் சேர்ந்து போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்புள்ளது என சமீபத்தில் அக்கட்சியில் சேர்ந்து தலைமை ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வலைவீசி இழுப்பதால் அக்கட்சியுடன் கூட்டணி சேர ரகசிய பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. இதனால் பாஜக அதிமுக கூட்டணிக்கு மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பலத்த அடி கிடைக்கும். வரும் சட்டசபை தேர்தலில் ஆளும் கட்சியாக வேண்டும் என்பதை விட எதிர்கட்சியானால் போதும் என்ற மனநிலைக்கு எடப்பாடி பழனிசாமி நினைத்து கட்சியை அடகு வைத்து விட்டதாக அதிமுக தொண்டர்கள் கொந்தளிக்கின்றனர். கடந்த சட்டசபை தேர்தலில் பாஜக கூட்டணியுடன் சேர்ந்து போட்டியிட்டு பின்னர் பாராளுமன்ற தேர்தலில் தனி கூட்டணி அமைத்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் பாஜக கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தார். கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பே பாஜக கூட்டணியில் சேர்ந்தாலும் இரண்டு கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஆளும் கட்சிக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி கூட்டணியை பலப்படுத்தும் முயற்சியில் இரண்டு கட்சி தலைவர்களுமே செயல்படவில்லை என்பதே நிதர்சனம். அதிமுக, பாஜக என இரு கட்சிகளும் இரு துருவங்களாக செயல்பட்டு வரும் நிலையில் வெறுமனே சட்டசபைக்கு மட்டுமே கூட்டணி என வைத்துக் கொண்டால் வரும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவது மிகவும் சிரமம். கடந்த காலங்களிலாவது அதிமுகவுக்கு போட்டி திமுக கூட்டணி என்ற நிலை இருந்தது. இந்த இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சியை மட்டுமே மக்கள் தேர்வு செய்யும் சூழ்நிலை இருந்தது. ஆனால் வரும் சட்டசபை தேர்தலில் நடிகர் விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகமும் களத்தில் குதித்துள்ளதோடு கட்சித் தலைவர் விஜய் மாநிலம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியை பலப்படுத்தும் முயற்சியில் தீவிரமாக உள்ளார். விஜய் ஆளும் திமுகவிற்கு தான் மட்டுமே களத்தில் போட்டியாக உள்ளேன் என அனைத்து கூட்டங்களிலும் தெளிவாக கூறி வருகிறார். வரும் சட்டசபை தேர்தலில் ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி வரை செலவழிக்க ஆளும் திமுக தயாராகிவிட்டதோடு வாக்காளர்களுக்கு கொடுக்க வேண்டிய கவனிப்பையும் அனைத்து தொகுதிகளுக்கும் இடமாற்றம் செய்துவிட்டது என்கிறது கட்சி வட்டாரம். வாக்காளர்களை நன்கு கவனித்து ஓட்டுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை கொடுக்கவும் ஆளும் கட்சி தயாராகிவிட்டதாம். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை ஆளும் கட்சிக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்து நடத்தாமல் எடப்பாடி பழனிசாமி கட்சியில் தன்னை முன்னிலைப்படுத்துவதிலும் தான் கலந்து கொள்ளும் கூட்டங்களில் மட்டும் குறைந்தபட்சம் பத்தாயிரம் பேரை திரட்டுவதில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறார். இதனால் மாநிலம் முழுவதும் கட்சி தொண்டர்கள் மிகவும் சோர்வடைந்துள்ளனர். ஆளும் கட்சி மீதான கடும் அதிருப்தியை தனக்கு சாதகமாக பயன்படுத்த போராட்டம், நீதிமன்றத்தில் வழக்கு என நிலைப்பாடு எடுக்காமல் வெறும் அறிக்கை அரசியலை நடத்தி வருகிறார். மேலும் கட்சிக்கு கடந்த முறை பலத்த தோல்வியை ஏற்படுத்திய கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்த்து வரும் சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டால் மட்டுமே தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வெற்றி பெற முடியும் என பாஜக மேலிடம் தொடர்ந்து வற்புறுத்தியும் இதுவரை சம்மதம் தெரிவிக்கவில்லை.
இதனால் பாஜக கூட்டணியை எதிர்பார்த்திருந்த ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் திமுக பக்கம் சாய முடிவெடுத்துள்ளனர். இதில் திருப்பமாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்து ஈரோட்டில் கட்சித் தலைவர் விஜயை வைத்து முதல் கூட்டத்தையும் வெற்றிகரமாக நடத்தி காட்டிவிட்டார். அடுத்ததாக அதிமுகவில் உள்ள முக்கிய தலைவர்கள் மற்றும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், ஒதுங்கி இருப்பவர்களை தனது பக்கம் இழுப்பதற்கான தீவிர முயற்சியில் இறங்கியுள்ளாராம். பாஜகவுடன் தேர்தல் கூட்டணி சேர்ந்ததால் அதிமுகவிற்கு அதன் ஓட்டு வங்கியான சிறுபான்மையினர், மீனவர்கள், நடுநிலையாளர்கள் கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டார்கள். சிறுபான்மையினர் ஓட்டுகள் தங்களுக்கு தான் என நம்பியிருந்த ஆளும் கட்சிக்கும் அவர்கள் விஜய் பக்கம் செல்ல தொடங்கிவிட்டதால் அதிர்ச்சியில் உள்ளனர். சிறுபான்மையினர் ஓட்டுகளுடன் விஜய் ரசிகர்கள், இளைஞர்கள், குறிப்பாக இளம் பெண்கள் விஜய் பக்கம் அதிகம் உள்ளனர். எனவே வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட விஜய் கட்சிதான் ஆளும் கட்சிக்கு பெரும் சவாலாக இருக்கும். எனவே தங்கள் கட்சியுடன் சேர்ந்து போட்டியிட்டால் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். இதேபோல டெல்டா மாவட்டங்களில் டிடிவி தினகரனுக்கு உள்ள செல்வாக்கு, தென் மாவட்டங்களில் இருவருக்கும் உள்ள ஓட்டுகள் விஜய்க்கு வந்தால் இருதரப்புக்கும் லாபம் என செங்கோட்டையன் கூறுவதை ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டனராம். இருவருமே விஜயுடன் சேர்ந்து போட்டியிடவும் ஒப்புக்கொண்டு விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதேபோல அதிமுகவில் அதிருப்தியில் உள்ள பொள்ளாச்சி ஜெயராமன், தங்கமணி உள்ளிட்ட பல தலைவர்களையும் த.வெ.க பக்கம் அழைத்து செல்ல செங்கோட்டையன் தீவிரமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். இவை எல்லாம் தெரிந்த பிறகும் இவர்களை தக்க வைக்க எடப்பாடி பழனிசாமி எந்த முயற்சியும் எடுக்காததால் கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் மனம் வெறுத்து போய் உள்ளனர். வரும் தேர்தலில் இவர்கள் தேர்தல் பணியாற்றுவார்களா என்பதே சந்தேகமாக உள்ளது. இது பாஜக அதிமுக கூட்டணிக்கு பெரும் சரிவை ஏற்படுத்திவிடும் என்ற புலம்பல் கேட்கிறதாம். எடப்பாடியின் பிடிவாதம் பாஜக மேலிடத்திற்கும் கடும் எரிச்சலை ஏற்படுத்தி உள்ளதாம். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் வரும் சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் பாஜக கட்சி நன்கு கால் ஊன்றிவிட வேண்டும் என திட்டம் போட்டும் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதம் இதை கெடுத்துவிடும் நிலையில் உள்ளதே என கருதுகின்றனராம். அதிமுக கூட்டணியில் சேர இதுவரை எந்த கட்சியும் முன்வரவில்லை. இது பாஜகவிற்கு கடும் தர்ம சங்கடமாகிவிட்டதாம். ஆளும் கட்சிக்கு எதிரான ஊழல்களை பெரிதாக்கி முக்கிய பிரமுகர்களை சிறைக்கு அனுப்பி ஆளும் கட்சிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தினால் மட்டுமே அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு உள்ளது என பாஜக மேலிடம் கருத தொடங்கிவிட்டதாம். இந்த நிலையில்தான் விஜய் தலைமையில் பலமான கூட்டணியை உருவாக்கும் வேலை நடந்து வருகிறது. இது எந்த அளவிற்கு வெற்றி பெறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.